இரண்டாயிரத்து இருபத்து ஆறு தேர்தலிலும் ஈரோடு இடைத்தேர்தலிலும் நாம் தமிழர் கட்சிக்கு கரும்பு விவசாய சின்னம் அதிகம் கிடைக்கப் போகிறது என்ற ஒரு தகவலானது தற்பொழுது வெளியாகியுள்ளது. ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு கரும்பு விவசாய சின்னம் மறுக்கப்பட்ட இந்த ஒரு தருணத்தில் அந்த ஒரு சின்னமானது கர்நாடகாவை சேர்ந்த பாரதிய மக்கள் ஐக்கிய கட்சிக்கு ஒதுக்கப்பட்டது. ஆனால் கடைசியில் அவர்கள் தேர்தல் தேர்தலில் நிற்கவில்லை என்பதுதான் உண்மையான செய்தி. அது மட்டுமல்லாது தற்பொழுது ஈரோடு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியினர் போட்டியிடும் இந்த ஒரு தருணத்தில் அவர்களுக்கு கரும்பு விவசாய சின்னம் ஒதுக்கப்பட வாய்ப்புள்ளதாக மிக நெருங்கிய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஏற்கனவே கரும்பு விவசாய சின்னம் எங்களுக்கு வேண்டும் என்று நீதிமன்றம் வரை நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் சென்று முறையிட்ட நிலையில் தற்பொழுது இந்த ஒரு தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு கரும்பு விவசாய சின்னம் தான் நிச்சயம் கிடைக்கும் என நாம் தமிழர் தொண்டர்கள் அனைவரும் கூறி வருகின்றனர். அது மட்டுமல்லாது எப்பொழுதுமே நாம் தமிழர் கட்சிக்கு தான் இந்த ஒரு சின்னம் இருக்க போகிறது என்ற ஒரு கருத்துக்களும் தற்பொழுது பகிரப்பட்டு வருகிறது. ஏற்கனவே கரும்பு விவசாய சின்னம் நாம் தமிழர் கட்சிக்கு ஏன் கிடைக்கப் பெறவில்லை என்ற ஒரு கேள்விக்கு தேர்தல் ஆணையமும் ஒரு பதிலை கூறியிருந்தனர். இது தொடர்பாக விளக்கம் அளித்த தேர்தல் ஆணையம், ஒரு சின்னம் ஃப்ரீ சிம்பிள் பட்டியலில் இருக்கும் பொழுது அந்த சின்னம் அங்கீகரிக்கப்படாத மாநில கட்சிக்கு ஒதுக்கப்பட்டாலும் அந்த கட்சி போட்டியிடாத தொகுதிகளில் எந்த சுயேட்சை வேட்பாளரும் அந்த சின்னத்தை கேட்க முடியும் என சுயேட்சை வேட்பாளர்களுக்கு கரும்பு விவசாய சின்னம் ஒதுக்கப்பட்டது தொடர்பாக தேர்தல் ஆணையம் ஏற்கனவே விளக்கம் அளித்திருந்தது. இந்த ஒரு தருணத்தில் கரும்பு விவசாய சின்னம் கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சிக்கு கிடைக்கும் என்ற ஒரு உறுதியில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் இருப்பதாக தகவலானது வெளியாகியுள்ளது.